கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் என் ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளிலும் கூட எக்ஸாமுக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள், என்னுடைய அன்பு வாலிப பிள்ளைகளுக்காக இந்த நாளிலும் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த நாளிலும் கூட அநேக வாலிப பிள்ளைகளுடைய சிந்தனைகள் பலவிதமான கட்டுகளோடு, சரீரத்தில் அதிகமான கட்டுகளோடு, போராட்டங்களோடு காணப்படுவீர்கள். மனபதஷ்டத்தோடு, குழப்பத்தோடு காணப்படுவீர்கள். ஆனால் என் தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து பயப்படாதீர்கள் என்று சொல்லி அவர் இன்றைக்கு உங்களை வார்த்தையின் மூலமாக அவர் திடப்படுத்தி உற்சாகப்படுத்துகிறார். ஏனென்றால் கிறிஸ்து இயேசு நம் மீது இருந்த எல்லா சாப பாவ கட்டுகளிலிருந்தும் நம்மளை விடுவிக்கும்படி அவர் சிந்தின ரத்தம் இன்றைக்கும் எல்லா வாலிப பிள்ளைகளுடைய சிறுமுளை பெருமுளை சிந்தனை பிட்யூட்டரி கிளான்ஸுகள் உங்களுடைய கண்களிலிருந்து சிறுமுளை பெருமுளைக்கு போகிற நரம்பு மண்டலங்களுக்குள்ளாகும். உங்களுடைய சிறுமூளை பெருமூளை இந்த கண்களுக்கு வருகிற நரம்பு மண்டலங்களுக்குள்ளாகும். என் இயேசு கிறிஸ்து ரத்தத்தின் வல்லமை பாய்ந்து சென்று உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற கட்டுகள், சரீரத்தின் நரம்புகள், எலும்புகள், சதைகள் இருக்கிற கட்டுகள், வேண்டாத போராட்டத்துங்களிலிருந்து இன்றைக்கு அவர் உங்களை விடுவித்து அவர் ஆசீர்வதிக்க போகிறார். இந்த நாட்களில் நீங்கள் படிக்கிற சப்ஜெக்டுகள் எல்லாம் நல்லா புரிய வைக்க பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேல் வந்து தங்க போகிறார். ஏனென்றால் கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. குமாரன் விடுவித்தால் மெய்யாகவே விடுதலை உண்டு. இன்றைக்கு பரிசுத்தாவின் போதிக்கிறவர், கற்றுத்தருகிறவர், அவர் உங்களுக்குள்ளே இருந்து சகல சத்தியத்தின் பாதையில் நடத்துகிறவர். பயப்படாதீங்க, நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று தேவன் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட தேவனாகிய கர்த்தர் ஏசாயா 49ஆம் அதிகாரம் 9வது வசனத்தின் முதல் பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கட்டுண்டவர்களை நோக்கி புறப்பட்டு போங்கள் என்றும் இருள் இருக்கிறவர்களை நோக்கி வெளிப்படுங்கள் என்றும் சொல்லவும். ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எனக்கு அருமையான பிள்ளைகளே, நீங்க படிக்க கூடாதபடி, ஜெயம் எடுக்க கூடாதபடி பிசாசு உங்களுக்கு விரோதமா போட்ட அந்த கட்டுகள், தடைகள், பயங்கர தடை கட்டை இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினால அந்த கட்டுகளை உங்களுடைய சிந்தனை மண்டலத்தில் இருந்து கட்ட அவிழ்க்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. இப்பொழுதே உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களின் கட்டுகளை இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால கட்டவிழ்க்கிற. இப்பொழுதே உங்களுக்கு விரோதமா என்று போராடுகிற ஆவிகள், அதாவது சவுல் தாவீதுக்கு விரோதமா எழும்பின அந்த காய்மக்கார் ஆவி போல உங்களுக்கு விரோதமாக உங்க கூட படிக்கிற பிள்ளைகள் உங்களுக்கு விரோதமாக நல்லா படிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்ப எக்ஸாம் டைம்ல வருகிற பதஷ்டம், படபடப்பு, அதனால் வருகிற ஜுரம், உடம்பு வலி, அது ஒரு காய்மக்கார் ஆவியினால் வந்தது என்று சொன்னார். உங்களுக்கு விரோதமாக இந்த வன்கண், பொறாமை, எரிச்சலின் ஆவிகள் இவைகளெல்லாம் சரீரம் சிந்தை கட்டப்பட்டு கிடக்கிறதா?
பயங்கர பொல்லாத ஆவியினால் கட்டப்பட்டு கிடக்கிறீர்களா? இன்றைக்கு அந்த பொல்லாத கட்டுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் கட்டவிழ்க்கிறேன். கர்த்தருடைய நாமத்தில் கட்டவிழ்க்கிறேன். கிறிஸ்துவின் ரத்தம் உங்களுக்குள் இறங்கி கொண்டிருக்கிற ஸ்தோத்திரம். கட்டுகள் அவிழ்க்கப்பட்ட பிள்ளைகள், நீங்கள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால ஒரு மதிலை தாண்டுவேன், அவருடைய நாமத்தினால் அவர் சேனைக்குள் பாய்ந்து செல்லுவேன் என்று சொல்லி புறப்பட்டு போங்கள். கட்டுகள் அவிழ்க்கப்பட்ட நீங்கள் இன்றைக்கு குதிரை இத்தனை நாளுக்கு ஆயத்தமாகிறது. ஜெயமோ என் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. அன்பு செல்ல பிள்ளைகளே, உங்கள் மீது இருந்த எல்லா கட்டுகளும் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் கட்டவிழ்க்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். கை கால்கள் இந்த கட்டுகள் கட்டவிழ்க்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஏசாயா 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தின்படி அறிவையும் புத்தியும் ஞானத்தையும் உணர்வையும் ஆலோசனையும் தருகிற கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள் இருந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேல் தங்கி இருக்கிறார். இப்பொழுது கட்டவிழ்க்கப்பட்ட உங்களுக்குள்ளாக கர்த்தருடைய ஆவியானவர், அவர் ஆலோசனை தருகிறவர், ஞானத்தை தருகிறவர், உணர்வை தருகிறவர், உங்களுக்கு பலனை தருகிறவர். இன்றைக்கு இப்பொழுது கட்டவிழ்க்கப்பட்டு விடுவிக்கப்பட்டு, பயத்தின் ஆவி எடுத்து போடப்பட்டு, அவர் உங்களுக்கு பயத்தின் ஆவியை கொடுக்கல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். இப்பொழுது ரிசீவ் பண்ணிக் கொள்ளுங்கள். என் மேல் இந்த கட்டுகள் அவிழ்க்கப்பட்டு விட்டது. எனக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் எனக்குள் இருக்கிறார். என்னை வழிநடத்துவார், என்னை போதிப்பார், என் கரத்தை பிடித்து எழுதுவார். எனக்குள்ளவர் இருக்கிற என்னுடைய சரீரம் தேவனுடைய ஆலயம் என்று சொல்லி அறிக்கையிடுங்கள். இந்த வார்த்தைகளை அறிக்கையிடுங்கள், அறிக்கையிடுங்கள். அறிக்கையிட்டு நீங்கள் இன்றைக்கு இருளினி வெளிச்சத்தை தொட முடியாது. நீங்கள் வெளிச்சத்தில் இருக்கிற பிள்ளைகள் ஆனீர்கள். கட்டுகள் அவிழ்க்கப்பட்டு விட்டீங்க. உங்களுக்கு படிக்க முடியாத சப்ஜெக்டுகள் ஆவியானவரே உங்களுக்குள்ளிருந்து கற்றுத்தருகிற, போதிக்கிறார். எக்ஸாம் ஹால் அவர் வந்திருந்து உங்களுக்கு உதவி செய்கிறார். நீங்கள் சாப்பிடுகிற ஆகாரங்கள், குடிக்கிற தண்ணீர், சுவாசிக்கிற காற்று எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறார். அன்றைக்கு எருசலேம் தேவாலயத்தை கட்ட பெசலேலுக்குள் கர்த்தருடைய ஆவியானவர் வந்து தங்கியிருந்து கற்றுக் கொடுத்தாரே. இன்றைக்கு பேதுரு, பவுல், யோவான் இவர்களுக்குள்ள அங்க பரிசுத்தாவின் தங்கி இருந்தாரே, அதே போல இன்றைக்கு உங்களுக்குள் பரிசுத்தாவின் தங்கியிருந்து உங்களை அனுதினமும் வழி நடத்த போகிறார். எக்ஸாம் எழுதுகிறார் அன்பு செல்ல பிள்ளைக்கு பயப்படாதீங்க. உங்களுக்கு பயமுள்ள ஆவியை கர்த்தர் தூக்கி போட்டுட்டாரு. பரிசுத்தாவினை பெற்றுக் கொண்டிருக்கிறீங்க. பரிசுத்தாவியானவரே அப்பா நீர் என்னை வழிநடத்துக்கு நன்றி ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. அந்நிய பாஷையில் நவமான பாஷைகளை பேசுகிற பிள்ளைகள் பேசிக்கொண்டே சொல்லுங்கள். ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை ஜெயமெடுக்க வைப்பார். குதிரைகள் நீங்கள் இன்றைக்கு ஜெயமெடுக்க போறீங்க. கர்த்தர் தாமே இந்த வசனத்தின்படி உங்களை கட்டுண்டவர்களாய் கிடந்து உங்களை நோக்கி புறப்பட்டு போங்கள் என்று சொல்கிறார். பயப்படாதீங்க, தைரியமா முன்னேறி சொல்லுங்க. ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, என் அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபித்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டதுக்காக ஸ்தோத்திரம். ஏசப்பா நீங்க உதவி செய்யுங்க. எல்லாரும் இந்த எக்ஸாம்கள் எல்லாம் மார்க்கோடு பாஸ் ஆகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. God bless you மா. உங்களுடைய சகோதரி வாஞ்சை ஷீலா ரொசாரியோ. ஆமென், ஆமென், ஆமென்.